எபிசோட் இரண்டு வேல் சிவா அன்பின் ஆற்றலும் மறைந்த ரகசியங்களும். இடம் பெரும்பாலைக் காடுகளின் ஆழத்தில் உள்ள ருத்ர ஆலயம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள கிராமம். நேரம் கபடயோகியின் தாக்குதலுக்குப் பிந்தைய நாட்கள். கதாபாத்திரங்கள்: வேல் சிவா ருத்ர ஆலயத்தின் இளம் பாதுகாவலன். நாதர் ருத்ர ஆலயத்தின் மூத்த பூசாரி மற்றும் வேல் சிவாவின் குரு. தேவநந்தினி காட்டின் அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த இளம்பெண், மூலிகை அறிவாளி. கபடயோகி தீய சக்திகளால் ஈர்க்கப்பட்ட மாயவித்தைக்காரன், தற்காலிகமாக பின்வாங்கியவன். காட்சி ஒன்று ஆலயத்தில் அமைதி, புதிய உறவின் அரும்புகள். அக்னி தீர்த்தம் மீண்டும் பொலிவுடன் பிரகாசித்தது. அதன் தெய்வீக ஒளி ஆலயத்தின் ஒவ்வொரு கல்லிலும் படர்ந்து ஒரு புதிய அமைதியையும் புத்துணர்வையும் அளித்தது. கிராமத்தில் பரவியிருந்த நோய் முழுமையாக நீங்கியது. வறண்ட நீர்நிலைகள் மீண்டும் நிரம்பி பயிர்கள் செழித்தன. கிராம மக்கள் நிம்மதிப் பெருமூச்சு விட்டனர். ஆலயத்தின் முற்றத்தில் வேல் சிவாவும் தேவநந்தினியும் அமர்ந்திருந்தனர். தேவநந்தினி தன் கூடையில் இருந்த மூலிகைகளை வரிசைப்படுத்திக் கொண்டிருந்தாள். வேல் சிவா அவளின் செயல்களை அமைதியாகப் பார்த்துக் கொண்டிருந்தான். அவளது கைகளின் மென்மையும் மூலிகைகள் மீதான அவளது அன்பும் அவனைக் கவர்ந்தன. தேவநந்தினி சிறு புன்னகையுடன், கிராம மக்கள் மீண்டும் இயல்பு நிலைக்குத் திரும்பிவிட்டார்கள். உங்கள் சக்தியால்தான் இது சாத்தியமானது, சிவா டோட். வேல் சிவா அவளைப் பார்த்து, உங்கள் மூலிகைகளும் கிராம மக்கள் மீதான உங்கள் அன்பும்தான் இந்த மாற்றத்திற்குக் காரணம், தேவநந்தினி. நீங்கள் சரியான நேரத்தில் வந்திருக்காவிட்டால். அவன் பேச்சை நிறுத்த தேவநந்தினி அவனது கண்களைப் பார்த்தாள். அவளது கண்களில் ஒருவித புரிதலும் மரியாதையும் கலந்திருந்தன. தேவநந்தினி, இந்த ஆலயத்தின் சக்தி அபாரமானது. ஆனால் கபடயோகி மீண்டும் வருவானா? வேல் சிவா, அவன் முழுமையாக அழைக்கப்படவில்லை. இருள் ஒருபோதும் முழுமையாக அழிவதில்லை, தேவநந்தினி. அது சரியான தருணத்திற்காக காத்திருக்கும். ஆனால் இனி அவன் அவ்வளவு எளிதில் நெருங்க முடியாது. அக்னி தீர்த்தத்தின் சக்தி இப்போது முழுமையாக பாதுகாக்கப்பட்டுவிட்டது. டோட். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே நாதர் அங்கே வந்தார். அவரது முகத்தில் பெருமையும் ஒருவித ஆழ்ந்த சிந்தனையும் கலந்திருந்தன. நாதர், வேல் சிவா, தேவநந்தினி, அக்னி தீர்த்தத்தின் சக்தி மீண்டும் நிலைபெற்றது ஒரு நல்ல சகுனம். ஆனால் கபடயோகியின் தாக்குதல் ஒரு பெரிய ஆபத்தின் அறிகுறி. இந்த ஆலயத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரகசியத்தை அவன் தேடுகிறான். டோட். காட்சி இரண்டு நாதரின் எச்சரிக்கை, மறைந்த ரகசியம். வேல் சிவாவும் தேவநந்தினியும் நாதரை பார்த்தனர். நாதர் அக்னி தீர்த்தத்தை நோக்கி நடந்தார். நாதர், இந்த அக்னி தீர்த்தம் வெறும் நீர்நிலை அல்ல, இது பிரபஞ்சத்தின் ஆற்றலை தன்கத்தே கொண்ட ஒரு நுழைவாயில். பல நூற்றாண்டுகளுக்கு முன் தீய சக்திகள் இந்த ஆலயத்தின் சக்தியை கைப்பற்ற முயன்றபோது நம் முன்னோர்கள் ஒரு ரகசியத்தை இந்த தீர்த்தத்தில் மறைத்தனர். அந்த ரகசியம் வெளிப்பட்டால் பிரபஞ்சமே பேராபத்தில் சிக்கும். டோட்.
வேல் சிவா, அந்த ரகசியம் என்ன குருவே? கபடயோகி அதைத்தான் தேடுகிறானா? நாதர், ஆம் வேல் சிவா. அந்த ரகசியம் காலத்தின் கதவு என்று அழைக்கப்படுகிறது. அது திறக்கப்பட்டால் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் கட்டுப்படுத்த முடியும். கபடயோகி அந்த சக்தியை கைப்பற்றி இந்த உலகை இருளில் மூழ்கடிக்க நினைக்கிறான். டோட். தேவநந்தினி பதற்றத்துடன், அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாதர், அந்த ரகசியத்தை பாதுகாக்க அக்னி தீர்த்தத்தின் மையத்தில் ஒரு பாதுகாப்பு கவசம் உள்ளது. அதை முழுமையாகச் செயல்பட வைக்க மூன்று தெய்வீகப் பொருட்கள் தேவை. அந்தப் பொருட்கள் இந்த பெரும்பாலைக் காட்டின் வெவ்வேறு திசைகளில் மறைந்துள்ளன. அவற்றை நாம் கண்டறிய வேண்டும். டோட். காட்சி மூன்று. புதிய பயணம். தேவநந்தினியின் பங்களிப்பு. வேல் சிவாநாதரின் வார்த்தைகளைக் கேட்டு ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தான். இது ஒரு புதிய சவால். வேல் சிவா, அந்தப் பொருட்கள் இங்குள்ளன குருவே. அவற்றைக் கண்டறிவது எப்படி? நாதர், ஒவ்வொரு பொருளும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றலைக் கொண்டிருக்கும். முதல் பொருள் ஞானத்தின் ஒளி. அது காட்டின் வடக்கில் உள்ள மான மலை குகைகளில் மறைந்திருக்கும். இரண்டாவது பொருள் வீரத்தின் சக்தி. அது தெற்கில் உள்ள ஆற்றின் சங்கமத்தில் காணப்படும். மூன்றாவது பொருள் அன்பின் அலை. அது கிழக்கில் உள்ள பூக்களின் பள்ளத்தாக்கில் இருக்கும். டோட். தேவநந்தினி, பூக்களின் பள்ளத்தாக்கா? நான் அந்த பகுதிக்கு நன்கு பழக்கப்பட்டவள். அங்குள்ள மூலிகைகள் பற்றி எனக்குத் தெரியும். நான் உங்களுக்கு உதவ முடியும் சிவா. டோட். வேல் சிவா தேவநந்தினியை பார்த்தான். அவளது கண்களில் தெரிந்த உறுதி அவனுக்கு மேலும் நம்பிக்கையை அளித்தது. அவளது மூலிகை அறிவும் காடு பற்றிய புரிதலும் இந்த பயணத்திற்கு மிகவும் அவசியம் என்பதை அவன் உணர்ந்தான். வேல் சிவா, உங்கள் உதவி மிகவும் தேவை தேவநந்தினி. இந்த ஆபத்தான பயணத்தில் நீங்கள் என்னுடன் வருவீர்களா? தேவநந்தினி சற்றும் தயங்காமல், நிச்சயமாக சிவா. என் கிராமத்தையும் இந்த உலகத்தையும் பாதுகாக்க நானும் என் பங்களிப்பைச் செய்வேன். டோட். நாதர் புன்னகைத்தார். உங்கள் இருவரின் இணைந்த சக்திதான் இந்த ஆலயத்தின் உண்மையான பலம். வேல் சிவா, உன் ஆன்மீக அறிவும் தேவநந்தினியின் இயற்கை மீதான அன்பும் இந்த பயணத்தில் உங்களுக்கு வழிகாட்டும். டோட். காட்சி நான்கு. கபடயோகியின் சதி. புதிய திட்டம். காட்டின் ஒரு இருண்ட பகுதியில் கபடயோகி தனது தோல்வியால் குதித்துப் போயிருந்தான். அவனது உடலில் விஷ அம்பால் ஏற்பட்ட காயத்தின் வலி அவனை மேலும் ஆத்திரமூட்டியது. கபடயோகி, வேல் சிவா, என் திட்டத்தை நீ தடுத்தாலும் காலத்தின் கதவு என் வசமாகும். அந்தப் பொருட்களை நீ தேடுவதற்கு முன் நான் அவற்றைக் கைப்பற்றுவேன். என் மாயாஜாலங்கள் உன் ஆன்மீக சக்தியை விட வலிமையானவை. அவன் தன் கைகளில் ஒரு இருண்ட சக்தியை உருவாக்கினான். இந்த முறை அவன் தனியாகச் செயல்படவில்லை. தனது இருண்ட சக்தியால் காட்டில் உள்ள சில விஷப்பூச்சிகளையும் விலங்குகளையும் தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தான். அவனது திட்டம் வேல் சிவாவின் பயணத்தை தடுப்பதும் அவனுக்கு முன்பாக பொருட்களை கைப்பற்றுவதும் ஆகும்.
கபடயோகி வேல் சிவா, தேவநந்தினி, உங்கள் அன்பும் பலமும் எனக்குத் தெரியும். ஆனால் என் இருள் உங்கள் பாதையை மறைக்கும். காட்சி ஐந்து, பயணத்தின் தொடக்கம், முதல் சவால். மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு முன் வேல் சிவாவும் தேவநந்தினியும் தங்கள் பயணத்தைத் தொடங்கினர். நாதர் அவர்களுக்கு ஆசி வழங்கினார். நாதர், பயணம் கடினமாக இருக்கும். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். அக்னி தீர்த்தத்தின் அருள் உங்களை பாதுகாக்கும். டோட். அவர்கள் முதலில் மானமலை நோக்கிப் புறப்பட்டனர். காட்டின் அடர்ந்த பகுதிக்குள் நுழையும் போது காற்று ஒருவித அமைதியற்ற தன்மையுடன் வீசியது. தேவநந்தினி தன் மூலிகை அறிவால் காட்டின் மாற்றங்களை உணர்ந்தாள். தேவநந்தினி, சிவா, காற்று ஒருவித கனத்துடன் இருக்கிறது. ஏதோ ஒரு ஆபத்து நம்மைச் சூழ்ந்திருக்கிறது. டோட். வேல் சிவா தனது கண்களை மூடி பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைந்தான். அவனது உள்ளுணர்வு கபடயோகியின் இருண்ட சக்தியை உணர்ந்தது. வேல் சிவா, கபடயோகி நம்மைப் பின்தொடர்கிறான். அவன் நம்மைத் தடுக்க முயல்வான். நாம் கவனமாக இருக்க வேண்டும். டோட். அவர்கள் அடர்ந்த காட்டுக்குள் நுழைய திடீரென மரங்களுக்குப் பின்னால் இருந்து விஷப்பூச்சிகள் கூட்டம் கூட்டமாக அவர்களை நோக்கிப் பறந்தன. கபடயோகியின் முதல் சவால் தொடங்கியது. வேல் சிவா தனது ஆன்மீகக் கவசத்தை உருவாக்க தேவநந்தினி தன் கையில் இருந்த மூலிகைகளை எடுத்து அவற்றின் சக்தியால் விஷப்பூச்சிகளை விரட்டத் தொடங்கினாள். இது வெறும் தொடக்கம் மட்டுமே. வேல் சிவா மற்றும் தேவநந்தினியின் பயணம் அக்னி தீர்த்தத்தின் ரகசியங்களை பாதுகாக்க புதிய சவால்களையும் ஆபத்துகளையும் எதிர்கொள்ளத் தயாராக இருந்தது.